ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம Karthik இங்கால சாமுண்டீஸ்வரி எல்லாரும் சேர்ந்து வந்த வண்டி வந்து இடையில ரிப்பேர் ஆகிடுது. உடனே Karthik இறங்கி பார்க்குறாங்க, ஏதோ பிரச்சனை இருக்குது. அப்போது மயில் வந்து நேரா மெக்கானிக்கு ஃபோன் போட்டு வர சொல்கிறாங்க. அதே மாதிரி சந்திரா ரேவதி எல்லாரும் சேர்ந்து ஒரு காரில் வந்திருப்பாங்க இல்லையா, அவங்க காரும் நேராக நிப்பாட்டிட்டு வந்து என்னாச்சுமா அப்படின்னு ரேவதி கேட்டதும் வண்டி வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதும் ரேவதி அதிர்ச்சி ஆகிறாங்க. ஆரம்பத்திலேயே வீட்டில இருந்து வரும்போதோ அடுத்தடுத்து தடங்கள் வந்துச்சே வந்துட்டே இருந்துச்சு அப்படின்னுட்டு உடனே சந்திரா ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க, என்ன இது இப்படி தடங்கள் வந்துட்டு இருக்கே, நாம கஷ்டப்பட்டு இந்த திட்டம் போட்டிருக்கோம் அப்படின்னு. உடனே ரேவதி வந்து அம்மா பாத்தீங்களாம்மா, வீட்டில இருந்து கிளம்புனதுல இருந்து அடுத்தடுத்து தடங்கள் வந்துட்டே இருக்கு, பேசாம நாம ஃபங்க்ஷனை இன்னொரு நாள் தள்ளி போட்டுடலாமா அப்படின்னு போதும் ரேவதி என்ன பேசிட்டு இருக்க, சில நேரத்துல நல்ல காரியங்கள் நடக்கும் போது இப்படி ஆயிரம் தடங்கல்கள் வரும், அதுக்காக முன் வச்ச காலை பின் வைக்க சொல்றியா, இன்னைக்கு என்ன பார்த்து உங்க அருமை டிரைவர் ஒழுங்கா வண்டியை பார்க்கல போல இருக்கு, அதான் இடையிலேயே ரிப்பேர் ஆயிடுச்சு, சரி அதான் மெக்கானிக் வந்து பாக்குறேன்னு சொல்லியிருக்காருல்ல, அதுக்கு என்ன அக்கா வாக்கா இதுலயே நாம எல்லாரும் கிளம்பலாம், உன் மாப்பிள்ளை ரெண்டு பேரும் வண்டியை பார்த்துட்டு வரட்டும் அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி வந்து நேரா சந்திரா எல்லாரும் வந்து கார்ல கிளம்புறாங்க. மாப்பிள்ளை சரி பண்ணிட்டு குயிக்கா வந்திருக்கா அப்படின்னதும் சரித்த நீங்க கிளம்புங்க நான் பாக்குறேன் அப்படின்னு நம்ம சாமுண்டீஸ்வரியா அவங்க கூட அனுப்பி வச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அந்த ஷாக் அடிச்சு அந்த ஆளை தான் காமிக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. இந்த பக்கம் பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி சந்திரா கார்ல கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து நேரா Karthik மயில் ரெண்டு பேரும் நிற்காங்க. ஸோ மெக்கானிக் வந்து வண்டியை வந்து செக் பண்ணி சரி பண்ணி கொடுத்துட்றாங்க. இன்னொரு பக்கம் நர்ஸ் ஒருத்தங்க நம்ம ஷாக் அடிச்சு கிடக்காரு இல்லையா, அவரோட ஃபோன் எடுக்கிறாங்க. பார்த்தா ஃபர்ஸ்ட் நம்பர் நம்ம கார்த்தியோட நம்பராக தான் இருக்கு. உடனே அந்த நம்பருக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. சார் இப்படி உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, ஃபர்ஸ்ட் நம்பரே உங்களோட தான் இருந்துச்சு அப்படின்னு போதும் அது எங்கள் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவர் தான், நான் உடனே கிளம்பி வரேன் அப்படின்னுட்டு மயில்கிட்ட விஷயத்த சொல்லிட்டு Karthik மயில் ரெண்டு பேருமே கிளம்பி நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தோன்னா அந்த லேபர் தான் மயங்கி கிடக்குறாங்க. உடனே கார்த்தி வந்து எழுப்புறாங்க. அவரும் கண்ணை முழிச்சிடுறாரு. எங்க என்ன ஆச்சுங்க, ஏன் இப்படி கிடக்கீங்க அப்படின்னு போதும் உடனே அவரும் தனக்கு ஷாக் அடிச்ச விஷயத்த சொல்றாரு. இதை கேட்டு Karthik மயில் செம்ம அதிர்ச்சி ஆறாங்க. சார் யாரோ திட்டம் போட்டு மேடமுக்காக இப்படி பண்ணியிருக்காங்க, இப்போ மேடம் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ண ஒன் பண்ணாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு ஷாக் அடிச்சிரும் சார், உடனே ஃபோன் போட்டு விஷயத்த சொல்லுங்க அப்படின்னு போது உடனே Karthik வந்து தடுத்து நிறுத்துறதுக்காக நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. பார்த்தா நேரா நம்ம சாமுண்டீஸ்வரி வந்த கார் எல்லாருமே வந்து நேரா அந்த ஃபேக்டரிக்கு வந்துடுறாங்க. ஸோ வண்டி வந்து அடுத்த நொடியே மேளதாளம் எல்லாம் அந்த இடத்துல நல்லா பலமா இருக்கு. இதனால ஃபோன் பாரு சவுண்ட் நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு விளங்குதில்ல. அதே மாதிரி அத்தை ஃபோன் எடுக்கிறாங்கல்ல அப்படின்னுட்டு Karthik ரேவதிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. ஸோ யாருக்குமே எடுத்து யாருமே ஃபோன் எடுக்கிற மாதிரி இல்லை. உடனே Karthik என்ன பண்றேன்னு புரியல. என்ன ஆச்சுப்பா, அத்தை ஃபோன் எடுக்கலையா அப்படின்னு மயில் கேட்டதும், ஆமாங்க வேற வழி இல்லை, நம்ம நேர்ந்த போறதுதான் சரி அப்படின்னுட்டு Karthik மயில் ரெண்டு பேருமே நேரா ஃபேக்டரிக்கு வேகமா கிளம்புறாங்க. இங்க பார்த்தோம்னா நேரா எல்லாருமே welcome பண்றாங்க சாமுண்டீஸ்வரி ஃபேமிலிய. ஸோ எல்லாரும் உள்ள வந்துடுறாங்க. அப்பாடா, அந்த ராஜா நின்றாலும் ஏதாச்சும் தில்லாலங்கடி வேலை பார்த்து நம்ம திட்டத்தை கண்டுபிடிச்சி நாம போட்ட திட்டத்துக்கே ஆப்பு வச்சிருப்பான், நல்ல வேலை நல்ல வேலையா அவனும் இல்லாம போயிட்டான் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா ரேவதியோட மனசும் அந்த இடத்துல பதட்டமாவே இருந்துட்டு இருக்கு. அங்க பார்த்தோம்னா நேரா சாமுண்டீஸ்வரி சுவிட்சை வந்து சரியா ஒன் பண்றதுக்காக உள்ள வந்துடுறாங்க. அப்போ அங்க வேலை பார்க்குற லேபர்ஸ் எல்லாம், மேடம் நீங்களே ஒன் பண்ணி வைங்க அப்படின்னு போது சரியா சாமுண்டீஸ்வரி சுவிட்சை ஒன் பண்ணலான்னு போறாங்க. அப்படின்னு பார்த்து Karthik ஓடி வந்து நம்ம சாமுண்டீஸ்வரியை தள்ளி விட்டுடுறாங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரி மாப்பிள்ளை என்னாச்சு, ஏன் என்ன தள்ளுறீங்க அப்படின்னு போதும், அத்தை இதுல ஷாக் செட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு போதும் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. ஏய் என்ன பேசிட்டு இருக்க, நாங்க இவ்வளோ பேர் நிற்கோம், எங்க யாருக்குமே தெரியல, இப்போ திடீர்னு ஓடி வந்து ஷாக் ஆகுதுன்னு அக்காவை என்ன பயம்புல தட்டுறியா, அக்கா உன் மாப்பிள்ளைக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள சுவிட்சை வந்து ஒன் பண்ணுக்கா அப்படின்னு போதும், ஐயோ அத்தை இதுல ஷாக் வச்சிருக்காங்க அத்தை, நம்ம லேபர் வந்து இப்போ உடம்புக்கு முடியாம ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு, நீங்க செக் பண்ண சொன்னதா சொல்லி அவரு செக் பண்ணியிருக்காரு, அப்போ அவருக்கு ஷாக் அடிச்சிருக்கு அப்படின்னு போதும், என்ன மாப்பிள்ள சொல்றீங்க, ஆமா அத்தை கை வைக்காதீங்க அப்படிங்கிறாங்க. உடனே அந்த இடத்துல அந்த வேலை பார்ப்பாங்க இல்லையா, அந்த மெக்கானிக் வேலை, அவங்கள கூப்பிடுறாங்க. யோ ஆமா இதெல்லாம் நீ செக் பண்ண மாட்டியா? ஐயோ மேடம் இவர் பொய் சொல்றாரு மேடம், சத்தியமா சொல்றேன், அதுல ஷாக் அடிக்காது மேடம் அப்படின்னு போதும், ஓஹோ அப்படியா, எங்க நீ சுவிட்சை வந்து ஒன் பண்ணி காட்டு பார்க்கலாம் அப்படின்னு Karthik சொன்னதும் அந்த மெக்கானிக் வந்து பயப்படுறாங்க. உடனே சந்திரா வந்து, அக்கா உன் மாப்பிள்ளைக்கு பைத்தியம் பிடிச்சிருக்குக்கா, நல்ல நேரம் முடிய போகுது, நல்ல நாளும் அதுவுமா இப்படி பேசிட்டு இருக்காரு, அவர் எதுக்கு ஒன் பண்ணணும், இங்க பாருக்கா இது நல்ல காரியம், அவரெல்லாம் ஒன் பண்ணி நம்மளோட ஃபேக்டரியா ஆரம்பிச்சு வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது, அதனால நீ ஏன் ஒன் பண்ணுக்கா, நம்ம வீட்டாக்கள் ஒன் பண்றதுதான் நமக்கு சரி அப்படின்னு போதும், ஓஹோ அப்படியா சரிங்க, அத்தை ஒன் பண்ண வேணாம், அத்தையும் உங்க அத்தை உங்க அக்கா தானே, நீங்க அவங்க தங்கச்சி தானே, நீங்களும் நம்ம வீட்டாள் தானே, அதனால நீங்களே ஒன் பண்ணலாமே அப்படின்னு Karthik சொன்னதும் சந்திராவுக்கு தூக்கி வாரி போட்டுருது. இங்க பாரு எப்பவுமே என் அக்காவுக்கு தான் முதலிடம், அக்கா நீ ஒன் பண்ணுக்கா அப்படின்னு போதும், அத்தை நான் சொல்றதுல உண்மை இருக்கும்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஆமா ஆமா நாமளும் ஆரம்பத்துல இருந்து வீட்டில இருந்து இங்க வரும்போதோ அடுத்தடுத்து அடுத்தடுத்து தடங்கள் வந்துட்டே இருந்துச்சு, எனக்கு என்னமோ ராஜா சொல்றது உண்மையா இருக்குமோன்னு தோணுது அப்படின்னு ரேவதி சொன்னதும், ஐயோ நாம போட்ட திட்டம் எல்லாமே சொதப்பிடுச்சு அப்படின்னு செம டென்ஷன்ல இருக்காங்க சந்திரா.
உடனே அந்த மெக்கானிக் வந்து மேடம் நான் நல்லா தான் செஞ்சு வச்சிருக்கேன் மேடம், என்னை நம்புங்க, சத்தியமாக சொல்கிறேன், அதில் ஷாக் அடிக்காது அப்படின்னுட்டு உடனே அந்த மெக்கானிக் சொல்லும்போது சரியா பரவாயில்ல, நீ வெளியாளாக இருந்தாலும் ஒரு லேபர் தானே, அதனால நீ ஏன் ஆரம்பிச்சு வச்சதா இருக்கட்டும், இங்க நீ ஒன் பண்ணு, அதான் ஷாக் அடிக்காதுல்ல அப்படின்னு போதும் உடனே அந்த ஆள் வந்து பயப்படுறாரு. அப்போ மயில் கையை பிடிச்சிட்டு நேராக சுவிட்சுக்கிட்ட வந்து கொண்டு போகிறாங்க. உடனே அந்த ஆள் வந்து உதறி விட்டுடுறாங்க. இல்லை சார் இல்லை, அதில் ஷாக் அடிக்கும் அப்படின்னதும் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ நம்ம சாமுண்டீஸ்வரி யோ என்னையா சொல்கிற? ஆமாம் மேடம், நான் தான் உங்களுக்கு ஷாக் அடிக்கிற மாதிரி செட் பண்ணி வச்சேன் அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரி அந்த லேபர் கண்ணத்துலேயே வந்து பளிச்சு பளிச்சுன்னு அடிக்கிறாங்க. எதுக்காடா இப்படி பண்ண, யார் சொல்லி இப்படி பண்ண? மேடம் மேடம் எனக்கு அடிக்காதீங்க மேடம் அடிக்காதீங்க அப்படின்னு அந்த ஆள் கெஞ்சும் போதும் அத்தை கண்டிப்பா இது அந்த சிவன் அவனோட சித்தப்பா வேலையா தான் இருக்கும் அப்படின்னதும் சொல்லுடா, யார் சொல்லுடா இப்படி பண்ணா அப்படின்னு மயிலும் காத்தியும் அடிச்சிடணும். உடனே அந்த ஆள் வந்து உண்மையை சொல்லிடுறான். அந்த சிவனாண்டியோட சித்தப்பா தான் மேடம் இப்படி எல்லாம் பண்ண சொன்னாரு, இதுக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு போதும் அந்த இடத்துல சாமுண்டீஸ்வரி செம்ம டென்ஷன் ஆகி உடனே அதை சரி பண்றான் அப்படின்னு அந்த பாக்ஸ்க்கு வந்து பாக்ஸ் கிட்ட வந்து தள்ளி விடுறாங்க. உடனே அந்த ஆளும் வந்து நல்லபடியா ஷாக் அடிக்காத மாதிரி நல்லபடியா அந்த பாக்ஸை வந்து சரி பண்ணி கொடுத்துடுறாங்க. இவனெல்லாம் சும்மா விடக்கூடாது அப்படின்னுட்டு உடனே மயில் வந்து அடிச்சு துரத்துறாங்க. இங்க பார்த்தோம்னா அத்தை இப்போ ஒன் பண்ணுங்க அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரியும் நல்லபடியா ஒன் பண்றாங்க. இதை பார்த்து சந்திரா செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. ச்சே நம்ம போட்ட திட்டத்தை இடையில வந்து இவனே சொதப்பிட்டானே, எங்க இருந்துதான் இவன் வாரானோ தெரியா அப்படின்னு செம்ம கடுப்புல இருக்காங்க. சோ எப்படியோ Karthik சாமுண்டீஸ்வரியை காப்பாத்திடுறாங்க.